All in Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
நம்ம சேனலில் வந்து டிஃபென்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் சம்மந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நம்ம ஷார்ட்ஸாகவும் சரி, அதே மாதிரி ஃபுல் லென்த்தான வீடியோஸாகவுமே நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஐயா தர்மம் போடுங்க ஐயா, அம்மா பிச்சை போடுங்கம்மா.
அப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் அது எங்களுக்கு பெரிய ஹெல்ப்பாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். இப்போ ஷார்ட்ஸ் 3 மினிட்ஸாக மாறி இருக்கக்கூடிய நிலமையில டிஃபென்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் சம்மந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நாங்கள் இப்போ கூடுதலான டைமிங்லையும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதையும் போய் பாருங்க, எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. சின்ன பரப்பளவு வச்சிருக்கக்கூடிய நாடுகள்ல இருந்து பெரிய பரப்பளவு வச்சிருக்கக்கூடிய நாடுகள்ல தொடங்கி உலகம் முழுக்க வந்து ஜனநாயக நாடுகளாகவும் அதே மாதிரி வந்து கம்யூனிசத்தை பின்பற்றக்கூடிய ரெண்டு வகையான வந்து கொள்கைகளை பின்பற்றக்கூடிய நாடுங்க தான் அதிகமாக இருந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையுமே வந்து பெரிய அளவுல கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூப்பர் பவரா இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் வந்து மொத்தமாவே உலகத்துல ஒரு 5 கண்ட்ரிஸ் தாங்க இருந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து America, Russia, China, England, France அப்படின்ட்டு மொத்தமா 5 நாடுங்க மட்டும்தான் யுனைடெட் நேஷன்ஸ்ல வந்து ஒரு வல்லரசு நாடுங்களா இருந்துட்டு இருக்காங்க. இதுலே வந்து மிகப்பெரிய ஒரு வல்லரசா இன்னைக்கு வந்து உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் ஆட்டி படைக்கக்கூடிய கண்ட்ரியா 2000 ஆண்டுல இருந்து பெரிய அளவுல பூம் ஆயிருக்கக்கூடிய கண்ட்ரி எதுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து அமெரிக்காவா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா 2000 ஆண்டுக்கு முன்னாடிலாம் வந்து சோவியத் ரஷ்யான்னு ஒரு நாடு இருந்தாங்க. ஆனா அவங்க வந்து சோவியத் ரஷ்யா உடஞ்சி பல நாடுங்களா பிரிஞ்சதுக்கு அப்புறம் ரஷ்யன் ஃபெடரேஷனா மாறி போயிட்டாங்க. இந்த ஒரு காரணத்தினால வந்து உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு வல்லாதிக்க சக்தியா வந்து அமெரிக்கா உருவெடுத்தாங்க. இப்படி 20 வருஷத்துக்கு மேல உலகத்தை ஆட்டி படைச்சிட்டு இருக்கக்கூடிய வல்லரசு நாடான அமெரிக்காவுடைய பெரிய ஆயுதம் எதுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய பொருளாதாரமும் கூட வந்து அவங்களுடைய ராணுவ பலமா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அமெரிக்காவுடைய கரன்சியா இருந்துட்டு இருக்கக்கூடிய டாலர் தான் உலகம் முழுக்க எல்லா நாடுகளும் வந்து வேர்ல்டு ட்ரேட் கரன்சியா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா ஏறத்தாழ மிகப்பெரிய ஒரு ராணுவ சக்தியா உலகத்துடைய நம்பர் 1 ராணுவத்தை வச்சிருக்கக்கூடிய நாடா இருக்காங்க. அவங்களுடைய ராணுவ தளங்கள் மட்டுமே உலகம் முழுக்க 850க்கு மேல இருந்துட்டு இருக்கு. இப்படி ரொம்பவே வலிமையா இருந்துட்டு இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு யார் அதிபரா வர்றாங்களோ அவங்க தான் வந்து 4 வருஷத்துக்கு உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய ஒட்டுமொத்த உலகத்தையும் அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆதிக்க சக்தியா இருந்துட்டு இருக்காங்க. அமெரிக்க அதிபரா யார் பொறுப்புக்கு வராங்களோ அவங்கள சுத்தி தாங்க உலக அரசியல்ன்றது மொத்தமா சுத்தி வந்துட்டு இருக்கும். அந்த வகையில 2016ல இருந்து 21 வரைக்கும் அமெரிக்க அதிபரா இருந்த ட்ரம்ப் மேல மிகப்பெரிய விமர்சனங்கள்லாம் இருந்தது. இந்த காரணங்களால வந்து ட்ரம்ப் வந்து பதவி விட்டு போனாரு, தோத்து போனாரு. அதுக்கு அடுத்தபடியா அமெரிக்காவுடைய அதிபரா ஜோ பைடன் வந்து பொறுப்புக்கு வந்து 4 வருஷம் அதிபரா இருந்தாரு. இப்படி இருக்க போகும்போது 2024 தேர்தலில் மறுபடியும் போட்டியிட்ட ட்ரம்ப் வந்து உலக நாடுங்க யாரும் எதிர்பார்க்காத வகையில மேலும் வந்து அமெரிக்க வரலாற்றுல இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து தேர்தலில் பதிவு பண்ணாரு. இப்ப இந்த வீடியோவில் நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுன்ற மாதிரி தன்னுடைய 2.2 ஆட்சியை ஜனவரி 20, 2025 அன்னைக்கு தொடங்கி இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய முதல் நாள் உரையில உலக நாடுகளை அதிர வைக்கிற விதமா என்னென்ன விஷயங்களை பேசியிருக்காருன்றத பத்தியும், மேலும் வந்து அடுத்த 4 வருஷத்துல ஜியோ பாலிட்டிக்ஸ் எப்படிலாம் புரட்டி போடுறதுக்கு ஏத்த மாதிரி அவருடைய உத்தரவுகளை தொடங்கியிருக்காருன்றத பத்தியும், இதோட சேர்த்து உக்ரைன் ரஷ்யா போர் அவரால் நிறுத்த முடியுமா இல்லையான்றத பத்தி இந்த வீடியோவில் நம்ம முழுசா பார்க்கலாங்க.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வந்து நம்ம allintamizh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும்னா மேல இருக்கக்கூடிய ஐ கார்டை கிளிக் பண்ணி நீங்க உள்ள போய் பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம வந்து வீடியோக்குள்ள போலாம். இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடியே சுதந்திரம் வாங்கின ஒரு நாடா இருக்கக்கூடிய அமெரிக்கா வந்து ஏறத்தாழ 250 வருஷத்துக்கு அதிகமான ஒரு டெமோக்ராட்டிக் பாரம்பரியத்தை கொண்ட ஒரு நாடா இருக்காங்க. டெமோக்ராட்டிக்கான ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்கக்கூடிய அமெரிக்காவில் வந்து இது வரைக்கும் ஏறத்தாழ 46 அதிபர்களை பார்த்து இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய அரசியல் வரலாற்றுல ஒரு சிலர் மட்டும்தாங்க வந்து ரொம்பவே அதிரடியா பேசக்கூடிய ஆளாவும் அவருடைய செயல்பாடுகளை வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாதுன்ற மாதிரியான ஆளுங்கள் வந்து ஒரு சிலர் வந்து இருந்திருக்காங்க. முன்ன வந்து ஜான் எஃப் கென்னடி, அதுக்கப்புறம் வந்து ஹாரி ட்ரூமேன் மாதிரி ஒரு சிலர் வந்து பெரிய அளவில் வந்து டிஃப்ரெண்டான ஆளுங்களா இருந்திருக்காங்க. அந்த வரிசையில் 2016 அப்ப இவரெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி பேசப்பட்ட ஒரு ஆள் வந்து அதிபரா பொறுப்புக்கு வந்தாரு. அவர் தாங்க வந்து டொனால்ட் ட்ரம்பா இருக்காரு. அவர் பொறுப்புக்கு வந்த அந்த 4 வருஷம் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்டா வந்து நடந்துக்கக்கூடிய ஆளாவும் ரொம்ப அதிரடியா பேசக்கூடிய ஒரு ஆளாவும் ட்ரம்ப் இருந்தாரு. அவர் எப்ப என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணுவாருன்றத அவரை சுத்தி இருக்கக்கூடியவங்களாலே வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதுவே ரொம்ப கஷ்டன்ற மாதிரி தான் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இருந்தாலுமே கூட அவருடைய முதல் 4 வருஷம் ஆட்சி காலன்றது அவர் மேல நிறைய விமர்சனங்கள் வந்து ஏற்பட்டுச்சு. கொரோனாவை சரியா கையாளலன்ற மாதிரியான விமர்சனங்கள் இருந்த காரணத்தினால அவர் வந்து தன்னுடைய வெற்றி வாய்ப்பை 2021 ஜோ பைடன் கிட்ட வந்து இழந்தாரு. இருந்தாலுமே கூட அமெரிக்கா வரலாற்றுல இல்லாத மாதிரி மறுபடியும் வந்து 2024 நவம்பர் மாச எலெக்ஷன்ல நான் மறுபடியும் போட்டி போடுறேன்னு களத்துல குதிச்ச ட்ரம்ப் வந்து 1800கள்ல ஒரு அமெரிக்க அதிபர் பண்ண சாதனையை மறுபடியும் வந்து நேரடியாக சாதிச்சு காட்டிருக்காருங்க. அது என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு தடவை தேர்தலில் தோத்து போயிட்டு மறுபடியும் வந்து எலெக்ஷன்ல ஜெயிச்சு அமெரிக்காவுடைய அதிபரா 120 வருஷத்துக்கு முன்னாடி தாங்க அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அந்த ஒரு சாதனையை மறுபடியும் ட்ரம்ப் வந்து பண்ணிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஜனவரி 20, 2025 அன்னைக்கு தான் அமெரிக்காவுடைய அதிபரா ட்ரம்ப் பொறுப்புக்கு வராரு. ஆனா அமெரிக்க அதிபர் ஆகிறதுக்கு முன்னாடியே முக்கியமான ஒரு சாதனை அவர் பண்ணிருக்காரு. அது என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, மத்திய கிழக்குல நடந்துட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்குமான போர்ல ரெண்டு பேரும் வந்து போரை நிறுத்திக்கணும், குறிப்பா ஹமாஸ் போரை நிறுத்த மாட்டேன்னு அடமுடிச்சாங்கன்னா நேரடியாக அவங்களுக்கு நரகத்தை காட்டுவோம்னு எச்சரிச்சாரு. இதோடைய விளைவா இஸ்ரேலும் ஹமாஸும் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்க ஜனவரி 19, 2025 அன்னைக்கு 15 மாசமா நடந்துட்டு இருந்த போர்ன்றது காசாவுல முடிவுக்கு வரத்தா இஸ்ரேல் வந்து அதிகாரப்பூர்வமா பிரகடனம் பண்ணாங்க. மேலும் வந்து ஹமாஸ் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணைய கைதிகளை வந்து விடுவிச்சாங்க. இந்த மாதிரியான நல்ல காரியங்கள் நடந்து முடிஞ்ச கையோடையே இதுக்கு அடுத்த நாள் ஜனவரி 20, 2025 அன்னைக்கு ஒட்டுமொத்த உலக நாடுங்க எல்லாருடைய பார்வையும் அமெரிக்கா மேல இருந்துட்டு இருக்க அமெரிக்காவுடைய 47வது அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் வந்து அதிகாரப்பூர்வமா பொறுப்பேற்றுக்கிட்டாருங்க. அமெரிக்க அதிபரா பொறுப்பேற்றுக்கிட்ட கையோட முன்னாள் அதிபர்களா இருக்கக்கூடிய ஜோ பைடன், கமலா ஹாரிஸை பக்கத்துல வச்சுக்கிட்டே தன்னுடைய உரையை வந்து தொடங்க ஆரம்பிச்சார் ட்ரம்ப். அவர் வந்து என்ன விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சாருன்னா, முன்ன இருக்கக்கூடிய ஆட்சி வந்து ஒரு விடுதலை இல்லாத அமெரிக்காவா இருந்தது, நான் வந்து சுதந்திரமான ஒரு அமெரிக்காவை வந்து ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கேன்ற மாதிரி சொன்னாரு. மேலும் வந்து முன்னாள் அதிபர்களை வச்சுக்கிட்டே கடுமையான விமர்சனங்களை வந்து அவங்களுடைய ஆட்சி மேல வைக்க ஆரம்பிச்சாரு. அப்ப ஜோ பைடன் கமலா ஹாரிஸோடைய மைண்ட் வாய்ஸை பார்த்துக்கிட்டேன்னா இது என்ன இந்த கிழி கிழிச்சுக்கிட்டு இருக்காரு, நம்மளால எதுவும் சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல, சரி அமைதியா சிரிச்சு வைப்போன்ட்டு சிரிச்ச முகத்தோட கம்முன்னு உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடி அவருடைய பேச்சுல வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் வெளிப்பட்டதுன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா அமெரிக்கா the great again அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. இது மட்டும் இல்லாம மூன்றாம் உலக போர் மாதிரியான விஷயங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதுல வந்து அமெரிக்கா எந்த வகையிலும் பங்கெடுத்துக்காதுன்றத அறிவிச்சிருக்காரு. இருந்தாலுமே கூட அமெரிக்காவுடைய ராணுவம் தான் உலகத்தோடைய நம்பர் 1 ராணுவமாவும் பலமான மாடர்னைஸான ராணுவமா இருக்கும். அதுக்கேத்த மாதிரி உலகத்திலே அதிகபட்சமான ஆயுதங்களை கொண்ட ஒரு ராணுவத்தை வச்சிருக்கக்கூடிய நாடா அமெரிக்காவை மாத்துவன்னு சொல்லியிருக்காரு. இதோட சேர்த்து பனாமா கால்வாயை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, பல ஆயிரம் அமெரிக்கர்களுடைய உயிரிழப்புல அந்த கால்வாய்ன்றது உருவாக்கப்பட்டிருக்கு, நாம உருவாக்குன அந்த கால்வாயை நம்மளுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வருவோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இல்லீகல் இமிகிரேஷன் மாதிரியான விஷயங்கள்லாம் அமெரிக்காவில் இதுக்கப்புறம் இருக்கவே கூடாது, அதுக்கேற்ற மாதிரி மெக்சிகோவோட எல்லை இழுத்து போட்ட போறேன், அங்க வந்து ராணுவத்தை கூச்சி அதிரடியா வந்து அவசர நிலையை பிரகடனம் பண்றதாவும் ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா அமெரிக்கான்றது உலகத்துல என்னன்னைக்கும் ஒரு வல்லரசு நாடா தான் இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி அமெரிக்காவுடைய கஜானான்றது அதிகமாகிற விதமா சுத்தி இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கும் உலகத்தில் நம்மளுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நாடுகளுக்கு வந்து அதிகமான வரி விதிக்க போறேன். முதல் கட்டமா வந்து கனடாவை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, கனடாவுக்கு வந்து 25% வரைக்கும் வரி விதிக்கிறதா வந்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்கள் எதுக்காக முன்னெடுக்கப்படுதுன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா கனடாவை வந்து ட்ரம்ப் முன்னவே சொன்ன மாதிரி அமெரிக்காவுடைய 51வது மாகாணமா இணைக்கிறதுக்கான ஒரு முயற்சியா தான் இது இருக்கும் அப்படின்ற மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்றாங்க. அடுத்தபடி அவருடைய பேச்சுல மறைமுகமா ஒரு விஷயம் வந்து தென்பட்டது. அது என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அமெரிக்காவுடைய எல்லையை விஸ்தரிக்க போறன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் என்ன விஷயத்தை குறிப்பிடுறாருன்னா, கிரீன்லாந்து, கனடா, அதுக்கப்புறம் பனாமா கால்வாய் உட்பட இன்னும் சில பகுதிகளை அமெரிக்காவோட இணைச்சு அகண்ட அமெரிக்காவை கட்டமைக்கிறதுக்கு ட்ரம்ப் முயற்சி பண்ணுவாருன்ற மாதிரி வந்து எக்ஸ்பர்ட்டுங்க இந்த விஷயத்துல சொல்றாங்க. இந்த மாதிரி உலக நாடுகளை அதிர வைக்கிற விதமா பேசி முடிச்ச ட்ரம்ப் வந்து தன்னுடைய முதல் நாள் கையெழுத்தா ஜோ பைடனுடைய ஆட்சி காலத்துல இருந்த பழைய சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையும் ரத்து பண்றதா வந்து அறிவிப்பு வெளியிட்டிருந்தாரு. கூடவே வந்து இன்னும் சில விஷயங்களை கையெழுத்து போட்டு பல நாடுகளை வந்து அதிர வச்சாரு. என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, WHOன்னு சொல்லப்படக்கூடிய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கோவிட் அப்போ முழுக்க முழுக்க சைனாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதனால வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல இருந்தும் பாரிஸ் பருவநிலை மாநாட்டுக்கான ஒப்பந்தத்துல இருந்தும் அமெரிக்கா வெளியேறதா வந்து அதுக்கான கோப்புல வந்து கையெழுத்து போட்டு பல நாடுகளை வந்து அதிர வச்சிருக்காரு. தன்னுடைய முதல் நாள் உத்தரவுங்க மூலமாவே பல அதிரடிங்களை காட்டின ட்ரம்ப் வந்து அடுத்து வர நாட்கள்ல ஈரானோட டிப்ளமேட்டிக்காவும் ராணுவ ரீதியாகவும் மோத அதிக வாய்ப்பு இருக்குன்ட்டும், கூட வந்து சீனாவோட முழுக்க முழுக்க எக்கனாமிக் வார்ல பெரிய அளவுல ட்ரம்ப் ஈடுபடுவாரு, அதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்றாங்க. அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப்புக்கு வந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தன்னுடைய வாழ்த்தை சொல்லி இருக்கக்கூடிய நிலைமையில சீக்கிரமாவே ரஷ்ய அதிபர் புதினோட ட்ரம்ப் நேரடியா பேசுவார்ன்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. ஜோ பைடன் போற போக்கில் ரஷ்யா மேல அட்டாக் பண்றதுக்காக அவர் கொடுத்து விட்ட லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை ரஷ்யா மேல யூஸ் பண்றதை நிறுத்திட்டு அது கூடவே வந்து அமெரிக்காவுடைய ஆயுதங்களை ரஷ்யா மேல அட்டாக் பண்றதுக்கு உக்ரைன் நிறுத்தினா மட்டும்தான் சீக்கிரமாவே வந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கும் ட்ரம்ப்புக்குமான நேரடியான பேச்சுவார்த்தை நடக்கும். அதுக்கு தான் வந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வந்து ஒத்துக்குவாருன்ற மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து கணிக்கிறாங்க. 15 மாசமா உலகத்துல எந்த ஒரு தலைவர்களாலையும் ஜோ பைடனாலையும் நிறுத்த முடியாத இஸ்ரேல் ஹமாஸ் போரை தன்னுடைய அதிரடியான மிரட்டல் மூலமா நிறுத்தி காட்டி இருக்கக்கூடிய ட்ரம்பால அதே மாதிரி உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல வந்து 2 வருஷமா நடந்துட்டு இருக்கக்கூடிய போர்ல புதினோட நேரடியா பேச்சுவார்த்தை நடத்தி சீக்கிரமாவே இந்த போரையும் ட்ரம்ப் வந்து நிறுத்தி காட்டுவாரு, அதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்ட்டு வந்து டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் அடுத்த 4 வருஷத்துக்கு ஜியோ பாலிடிக்ஸை வந்து அதிர விட்டு அதகாலம் பண்ண போறாரு ட்ரம்ப்ன்றதாங்க இங்க யதார்த்தமான உண்மையா இருக்குது. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நாங்க கொடுக்கக்கூடிய இன்ஃபோஸ் பிடிச்சிருக்குன்னா மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பர்சனலா எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks option மூலமாவோ QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட உங்களால முடிஞ்ச ஹெல்ப் வந்து எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் இன்ஃபோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க.